ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான நல்லது இப்பொழுது தொடங்க போகின்றது. இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டத்திற்கு ஒரு முடிவு காலம் வரப்போகின்றது. என் வாழ்க்கையில் நான் வெறும் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுதான் நான் நிம்மதியாக இருப்பேன், எப்பொழுதுதான் அப்பா எனக்கு சந்தோஷம் கொடுப்பீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னையே நினைத்து வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். தங்கமே, நீ கேட்டதை கொடுக்கவே அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. என்னை சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்க்கும் உன்னை எப்படியெல்லாம் வைத்து அழகு பார்க்க ஆசைப்படுகின்றேன் என்று உனக்கு தெரியுமா? நீ எனக்கு ஏற்றும் ஒவ்வொரு விளக்கிற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன். தைரியமாக செல். உன்னை வழி நடத்துவது நான். உனக்கு சாதகமாக உன்னுடைய அனைத்து சூழ்நிலைகளையும் நானே மாற்றித் தருகின்றேன் என்று உனக்கு உறுதி செய்கின்றேன். கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். வாழ்வில் எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்கவே முடியாது, நீ அனுமதித்தால் தவிர. நீ எந்த ஒரு பிரச்சனையும் அனுமதிக்காமல் உனக்குள் முன்னேற்றத்தை மட்டும் நோக்கி நீ சென்று கொண்டிருந்தால் எந்தவித கஷ்டங்களும் உன்னை நெருங்காது. உன்னுடைய வாழ்க்கையை சீரமைப்பது என்னுடைய பொறுப்பு. நீ நன்றாக வாழப்போகின்றாய். நிம்மதியுடன் சீரும் சிறப்புமாய் இருக்கப் போகின்றாய். காலங்கள் கனிந்து வரும். என் கருணை பார்வை உன்மேல் வரும். கண்ணீரை துடைத்து விடுவேன். கைகோர்த்து கூட்டி செல்வேன். எதற்கும் கலங்காமல் இரு. நல்லது நடக்கும். ஓ முருகா.